வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு முன்னால் எந்த மாதிரி விஷயங்களை மறக்காமல் நம்ம கடைப்பிடிக்கணும்னா, ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த குலதெய்வத்துக்குரிய வழிபாடை முடிச்சுட்டு தான் நம்ம வரலட்சுமி விரதத்தையே ஆரம்பிக்கணும். குலதெய்வம் மட்டும் இல்லைங்க, சில பேருக்கு இஷ்ட தெய்வம், ஏதாவது பிடிச்ச தெய்வம்லாம் இருக்கும். அந்த தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு வீட்டில் மஞ்சள் பொடி இருக்கும் இல்லையா, அந்த மஞ்சள் பொடியை நல்லா தண்ணி ஊற்றி கலந்து ஒரு பிள்ளையாராக பிடிச்சி வைங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சு வழிபடுங்க. அதில் ஒரு அருகம்புல் இருந்தால் அருகம்புல்லையும் சொருவிட்டு அந்த விநாயகருக்கு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேலு வரலட்சுமி விரதத்தை ஆரம்பிங்க. வரலட்சுமி விரதத்தை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் என்னெல்லாம் வேண்டிக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு அமோகமாக நடக்கும். இப்போ தொழில் வளர்ச்சி நல்லா இல்லை, எனக்கு தொழில் வளர்ச்சி வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களோட தொழில் அமோகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தைக்காக வேண்டிக்கலாம். திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் இன்றைய நாள் வந்து மகாலட்சுமி வரம் தரக்கூடிய நாள். அதனால் நீங்கள் கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.